என் தங்கச்சி இவ்ளோ பெரிய ரவுடிங்கிறதே எனக்கு இப்பதாங்க தெரியும்.
என்ன உங்களுக்கு எதுக்கு இங்க வந்தீங்க? ஆ? நீ எதுக்கு இங்க வந்த?
இந்த மாதிரி எங்க தெருவுக்குள்ள யார் வந்தாலும் சண்டை கட்டுறா. சண்டை கட்டுறது மட்டும் இல்லாம போட்டு அடிக்கிறாங்க. அவ பண்ற ரியாக்ஷன்லாம் பார்த்தா சைக்கோ மாதிரி இருக்கு.
ஆ?
பைத்தியக்காரி மாதிரி எல்லாரும் நான் சண்டை வாங்கிக்கிறேன் போறவங்க வரவங்க எல்லாம்.
எங்க சித்தி திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எப்படி சாப விடுறா பாருங்களா. எங்க சித்தி அடிக்கிறதுக்கு ஷாம்பு டப்பாவை கையில எடுத்த உடனே
அம்மா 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 மன்னிச்சிரு. இருக்கு அம்மா அம்மா.
எங்க அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறா. அப்புறம் எங்க சித்தி மிரட்டி உட்கார வச்சிட்டாங்க அவளை கம்முன்னு. அப்பையும் கம்முன்னு இல்லாம போற வரவங்களை எப்படி வம்பு இழுக்கிறா பாருங்களா.
ஏய் ஏய் பாப்பா இங்க வா. ஏய் இங்க வா. ஏய் ஏய் பாப்பா எங்க போற?
ஏய் ஏய், கை நீட்டி பேசுற விரல வச்சிருவேன்.
ஏய் ஏய் ஏய்
எங்க திவ்யா பாப்பாவுக்கும் அறிவே இல்லாம அவ சொன்னான்னு சொல்லிட்டு உட்காந்தா பாருங்க, போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. சரியான லூசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் சை அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிளம்பிருச்சு.
ஏய் உன்னதான் உன்னதான்.
அவ்வளவுதான். அடுத்தது அவகிட்ட தர்ஷன் வந்து மாட்டிக்கிட்டான். இவ பண்ற ரியாக்ஷனை பாருங்களேன், குரங்கு மாதிரி பண்றாங்க. தர்ஷன் செம காண்டானவனே துரத்தின்னு போய் அவனும் அடிக்கிறான், இவளும் அந்த ஷாம்பு டப்பாவை தூக்கி போட்டு அடிக்கிறான். இந்த மாதிரி வரவங்க போறவங்க சின்னவங்க பெரியவங்க யாரையுமே பார்க்காம எல்லாருக்கிட்டையும் வம்பு இழுத்துட்டு அவங்கள அடிக்கிறான்.
ஏ மென்டல போ.
அவன் அடி வாங்கினாலும் அவனுக்கு வலிக்காது. வலிக்காதா? வலிக்குமா வலிக்காதா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எல்லாரும் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டா, உன் தங்கச்சி எல்லாரையும் அடிக்கிறாடா அப்படின்னு சொன்னாங்க. போடா போய் நீ அடி வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. என்னது, என் தங்கச்சி என்ன அடிப்பாளா? என்னைக்குமே என் தங்கச்சி என் மேல கை வைக்கவே மாட்டான். நான் அவகிட்ட போயிட்டு, பாப்பா என் தங்கமே ஏன் எல்லாரையும் அடிக்கிறியா, என்னாச்சுன்னு கேட்டதுக்கு என்னையும் அடிக்க கை வாங்குறா. இங்க பார், மத்தவங்கள மாதிரி என்கிட்டயும் கோவத்தை காட்டாத, இல்லைன்னா அவளை உன்னை அடிச்சு பிச்சு போடும் பிச்சு. ஏய் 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 என்னடி இப்படி அடிக்கிற, ஏய் திருப்ப சித்தியா என்னைய அடிச்சு விட்டா சித்தியா, துருள் துருள் முது மலை காட்டு மரம் ரெண்டு பேரும் அடிக்கிறா. ஏப்பா என்ன வலுவு அவளுக்கு. இருந்தாலும் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாரு அப்படின்னு எங்க சித்தி சொன்னாங்க. ஐயோ எனக்கு போறதுக்கே பயமாகுது, அடிக்கிறா, இருங்க நான் போய் பாக்குறேன். ஏப்பா இருந்தாலும் போய் கேட்போம் தங்கச்சி. ஐயோ இதுக்கு மேல இங்க இருந்தா சேஃப்டி இல்ல.